சரிதான் சரிதான் ரெண்டு நிமிஷம் தான்.
எல்லாம் சாயங்காலமா?
இன்னைக்கு என்னுடைய வாழ்நாளில் ஒரு மறுமலர்ச்சி, புது மலர்ச்சின்னு சொல்லலாம். நேற்று வரைக்கும் நான் இருந்த ஆசிரமம் வேறு, இன்னைக்கு இருந்த ஆசிரமம் வேறு. நேற்று வெள்ளை உடையோட இருந்தேன், இன்னைக்கு காவி உடையோடு இருக்கேன். நேற்று வரும் இல்லறத்தானா இருந்தேன், இன்னைக்கு துறவரத்தானா இருக்கேன். இது பெரிய ஒரு ஆஸ்தானம் அகோபில மடம்ன்றது. இந்த ஆஸ்தானத்தில் நாற்பத்தி அஞ்சாவது பட்டத்தில் எனக்கு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணிக்க முடியாத வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் பூர்வாச்சாரியுடைய அனுகிரகம் தான் காரணம். இந்த பட்டமேற்பு விழா நடந்த இடம் பெரிய உசந்த க்ஷேத்திரம், அது ஸ்ரீரங்க க்ஷேத்திரம்னு பேர். இது பூலோக வைகுண்டம்னு பேர். இது புனிதமான சடங்குகள் நிறைந்ததான ஒரு நிகழ்ச்சி. இது ஒரு பெரிய மகோத்சவம். இது இந்த சன்னியாசம்ன்றது ஒரு மனிதனுக்கு ஒரு மறுபிறவின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அவனுக்கு நிறைய வைதிக சடங்குகள்லாம் பண்ணி இந்த மாதிரியா ஒரு மறுபிறவி தர்றது இந்த சாஸ்திரங்கள். இந்த சடங்குகள்லாம் பண்ணி அவபர்த்த ஸ்நானம், புண்ணிய ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஏற்பட்டதான இடம் காவேரி க்ஷேத்திரமும் உசந்தது, அதில் பகவானும் உசந்தவன். அந்த தீர்த்தம், தலம், மூர்த்தின்னு மூணு சொல்லுவாள் இல்லை, அது மூன்று வகையினாலும் சிறப்பு பெற்றது இந்த ஸ்ரீரங்க க்ஷேத்திரம். அப்படிப்பட்ட க்ஷேத்திரத்தில் பரம விருத்தராய், ரொம்ப பெரியவராய், செயற்கரிய செயல்களெல்லாம் செய்து முடித்து உலகத்தாரால் பாராட்டப்பட்டவராக இருக்கிற நம்ம பெரிய அழகிங்கர் அவருடைய திருக்கையாலே எனக்கு பட்டாபிஷேகம் கிடைச்சது இங்கே. அதனால் பட்டாபிஷேகம் பண்ணி வச்ச மகா பெரியவர். அந்த ஆஸ்தானமும் ரொம்ப பெருசு, நானும் ரொம்ப மிகப்பெரியவன். ஆனால் அவரோட அனுகிரகம் இருந்துட்டால் எல்லா பேருக்கும் நமக்கு வந்து விடுறதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கேன். இந்த ஆஸ்தானம் வந்து ரொம்ப புனிதமான ஒரு ஆஸ்தானம். ஒரு அறுநூறு எழுநூறு வருடத்துக்கு முன்னாடி நிருசிம்மனுடைய அனுகிரகத்தினாலேயே ஒருவர் சன்னியாசம் பெற்று இந்த மட்டத்தை துவங்கி வைத்த பெரிய மகான். அவருடைய மகிமையினால்தான் இந்த இந்த கலிகாலத்தில் கூட தடங்கள் இல்லாமல் மற்ற ஸ்தாபனங்களுக்கான ரொம்ப சிறந்து விளங்குறது இந்த அகோபில மகா ஆஸ்தானம். இதில் முக்கியமான நோக்கம் சனாதன தர்மத்தை வளர்க்குறது தான். வேதாந்தங்களை பல பேருக்கு புகட்டி நிருசிம்மனுடைய ஆராதனத்தை பண்ணிட்டு எல்லாருக்கும் இந்த சரணாகதி மார்க்கத்தினாலே நல்ல கதியை பெறுவதற்கான வழியெல்லாம் வகுத்துட்டு வரவா நம்ம ஆச்சாரிய பரம்பரையில், இந்த எங்கள் ஆச்சாரிய பரம்பரையில் எல்லாரும் அப்படிதான் செஞ்சுருக்காங்க. அந்த ரீதியில இவ தங்களுக்கு அடுத்தாப்புல என்னை நியமிச்சிருக்கா. நானும் அவள் போன வழியிலே இருந்துட்டு அவர்கள் காட்டிய வழியே நான் லோகத்தாருக்கும் காட்டிட்டு எல்லாருக்கும் ஒரு நல்வாழ்வை பகவான் மூலமாக கொடுக்கணும் என்றதுக்காக தான் நான் இந்த ஆஸ்தானத்தை ஏற்றுருக்கேன். இதில் புதிய புதியதான ஒரு மார்க்கங்கள்லாம் தொடங்கி விட்டு பழசெல்லாம் எல்லாரும் மறந்து விட்றா, அதை அழிச்சு விட்றா, அந்த மாதிரியா என்னோட நோக்கம் இல்லை. அவர்கள் காட்டின பழசாக இருந்தாலும் அதையே மறுபடியும் புதுப்பிச்சு அதுலேயே எல்லோரும் நடக்க முடியாது நான் பண்ணி பழமையே நான் வளர்க்குறதா விரும்புகிறேன். அதுக்கு எனக்கு பகவானும் மகான்களும் எனக்கு ஒரு புரியணும். இந்த சன்னியாசம்ன்றது ரொம்ப மிகுந்த சங்கடமான தர்மங்கள் நிறைந்தது. அப்படி ஆசிரம தர்மங்கள்லாம் ஒழுங்காக நடக்க முடியாது மகான்கள்லாம் அனுகிரகம் பண்ணணும். அவர்கள் தங்கள் தங்களுடைய வர்ணாசிரம தர்மங்களை விடாமல் அனுஷ்டிச்சா அதுவே லோகத்துக்கு சர்வ பேருக்கும் சர்வ க்ஷேமத்தையும் கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வர்ணாசிரம தர்மங்கள் நாளுக்கு நாள் குறையிறதுனால தான் லோகத்தில் பலவிதமான கஷ்டங்கள்லாம் ஏற்படுறது. அதனால் எல்லாரும் தாங்கள் யாருன்றதை உணர்ந்துட்டு தங்கள் தங்களுடைய கடமைகள்லாம் செய்துட்டு அப்படி வந்தால் தான் நாடு ரொம்ப முன்னேற்றத்தை அடையும். அது நாட்டோட முன்னேற்றத்துக்கும் தனியாக ஒரு காரியம் ஒன்று செய்ய வேண்டாம். அந்த ரீதியில் இது ஒரு ஆச்சாரிய ஸ்தானம். நானும் நல்வழி நடந்து ஜனங்களையும் நல்வழி நடக்கு நடப்பதற்கு வேண்டியதான உபதேசம், புஸ்தகங்கள் வெளியிடுறது, பாடசாலை நிறுவுறது, இந்த மாதிரியான பல காரியங்களை கொண்டு அதை நிலைநாட்டணும். அதுக்காக தான் அவள் நியமிச்சிருக்கா. இதுக்கு பகவான் ஆச்சாரியர்கள் எல்லாரும் அனுகூலம் பண்ணணுன்றதா நான் இந்த ஒரு நல்ல நாளில் லோகத்தாருக்கெல்லாம் நல்ல புத்தியும் ஸ்வஸ்வ கர்மானுஷ்டானங்களை சத்தையும் வரணுன்றதா நான் பகவானை பிரார்த்தனை பண்ணி அவளுக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதம் இந்த நல்ல நாளில்.